ஹலோ, இன்னைக்கு லஞ்ச் வந்து பேச்சுலர் சப்ஸ்கிரைபர்ஸோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி ஒன் பாட் அவ கேட்டிருந்தா, Vathakuzhambu Sadam கேட்டிருந்தா, அதை இன்னைக்கு பண்ணி காட்டலான் இருக்கேன். அதுக்கு தேவையான சாமான்கள் பாருங்க. இன்னைக்கு நான் வந்து வெங்காயம் போட்டு தான் பண்ணி காட்ட போறேன். வேணுங்கிறவ வந்து இந்த மாதிரி வத்தல்லாம் கூட போட்டு பண்ணிக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச மணத்தக்காளி, தும்பட்டிக்காய், அப்புறம் வந்து சுண்டக்காய், அந்த மாதிரி வத்தல்கள் எல்லாமும் தனியாக போட்டு பண்ணிக்கலாம். கரிகா போட்டு பண்ணால் அதில் குழஞ்சி போயிடும். மேபி உருளைக்கிழங்கு போட்டால் வேணா கொஞ்சம் பெருசாக தானா நெருக்கி போட்டோம்னா அது வேணா நல்லா இருக்குமே தவிர மற்றபடி வெண்டைக்காவை போட்டாலும் அதெல்லாம் மழையாக போயிடும். அப்புறம் பரங்கிக்காய் அதெல்லாம் நல்லா இருக்காது, சேர்ந்து அதை குழஞ்சி போயிடும். அதுக்காக தான். இப்போ பாருங்க, சின்ன வெங்காயத்தை தலையும் வாழையும் கட் பண்ணிட்டு தண்ணியில் கொஞ்ச நேரம் போட்டு வச்சோன்னு வச்சுக்கோங்களேன், ஈஸியாக உரிச்சுடலாம். நான் இந்த மாதிரி தான் உரிச்சு வச்சுருக்கேன். ஒரு 15 நிமிஷம் தண்ணியில் போட்டு வச்சோம்னா ஈஸியாக உரிச்சுடலாம். இன்னைக்கு இதை இந்த மெஷர்மெண்ட் கப்பால் ஒரு கப் பண்ணி காட்ட போகிறேன். இந்த அரிசியை பாருங்க, நான் ஒரு 15 நிமிஷமாக அப்படியே ஜலத்தில் ஊற போட்டு வச்சுருக்கேன். பச்சரிசி, இதுக்கு ஒரு சின்ன லெமன் சைஸ் புளி போதும். அதை கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கேன். ஆஸ் யூஷுவல் நம்ம குழம்பு மிளகா பொடி, தேவையான அளவு உப்பு, அப்புறம் கருவேப்பிலை. இப்போ இந்த தாளிச்சு கொட்டுறதுக்கு நல்லெண்ணெய், கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, வெந்தயம், மட்டா கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கலாம், ரொம்ப வேணாம், வெங்காயத்தோட ஃப்ளேவர் தானே தெரிய போகிறது. அப்புறம் கடைசியில் என்ன பண்ணலாம்னா, நான் என்ன பண்ணுவேன்னா, இந்த மணத்தக்காளி வத்தல் இருக்கு இல்லையா, அப்புறம் நான் போட்டுக்கு வர பேச்சுலர்ஸ் அந்த வேலையெல்லாம் பண்ண முடியாது. உங்களுக்கு வெளியில ஆஃபீஸ் போகிறவா அல்லது காலேஜ் போகிறவாளுக்கெல்லாம் முடியாது. ஏன்னா நான் என்ன பண்ண போறேன், இதை வந்து வறுத்து வச்சுட்டு கடைசியில போட்டால் சாப்பிடும்போது கிரன்ச்சியாக ஒரு மாதிரி நல்லா இருக்கும். முதல்ல போட்டால் அந்த கசப்பு இறங்கிடும். இப்போ பாருங்க, நான் இன்னைக்கு இந்த ஹாக்கின்ஸ் ப்ரெஷர் பேன்ல தான் பண்ணி காட்ட போறேன். இதுல நல்லா வருது. இப்போ இதுல ஒரு கரண்டி, சின்ன கரண்டியால நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். இது காஞ்ச உடனே கடுகை போட்டுருவோம். கடுகு வெடிச்ச உடனே கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன், உளுத்தம் பருப்பு ஒரு ஸ்பூன், வெந்தயம் ஒரு 1/4 ஸ்பூன், 2 சிகப்பு மிளகா சின்னதா கிள்ளி போட்டிருக்கேன். இதுல கொஞ்சோண்டு பெருங்காயம் தூள் இருக்கோ தூள் போட்டுக்கோங்க. அப்புறம் கருவேப்பிலை கொஞ்சம், அப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பு அதையும் போட்டேன். ஏன்னா ஈஸியாக வதங்கிடும் பாருங்க. இப்போ இந்த உப்பு முதல்ல போட்டோன்னே, ஏன்னா இந்த மிளகா பொடி இதில் போட்டு ஒரு பெரட்டு பெரட்ட போறேன்னா கமரும். அதனால தான் இந்த குழம்புக்கு நான் வந்து ஒரு 1.5 போட்டிருக்கேன். குழந்தையெல்லாம் சாப்பிடணுன்றதால கொஞ்சம் குறைச்சி போட்டிருக்கேன். நீங்களாம் 2 கூட போட்டுக்கோங்க. உப்பு உரப்பு வேணுன்றவா பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ பாருங்க, இந்த புளி ஜலத்தை அளந்துக்கோங்க. 1க்கு 3 ஜலம் விடணும். இப்போ ஃபர்ஸ்ட் கரைச்சி வச்ச புளி ஜலத்தை விடுறேன் பாருங்க. 1 இவ்வளோ இருக்கு புளி ஜலம், பத்தாத்துக்கு வெறும் ஜலத்தை விடுறேன். 2 3. அதாவது இப்போ சாப்பிட்றதுக்கு 3 போதும். இப்போ நீங்க மத்தியானத்துக்கு கட்டிட்டு போறேன்னா இன்னும் கூட அரை விட்டுக்கலாம். ஏன்னா தளரா இருந்தாதான் மத்தியானத்துக்கு அது இழுத்துன்றோம், கெட்டியாயிடும். அதுவே உங்களுக்கு கெட்டியாயிடும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் எடுத்துன்னு போகணும். ஒரு ரசம் சாதம் மாதிரி எடுத்துன்னு போனால்தான் மத்தியானம் இறுகிட்டு கரெக்டாக சாப்பிட்ற மாதிரி இருக்கும். சப்போஸ் நீங்கள் பண்ணிட்டு தண்ணி பத்தலைன்னா கொஞ்சம் வெந்நீர் விட்டு அந்த சாதத்தை கடைசியில் ஸ்மாஷ் பண்ணும்போது இது பண்ணிக்கோங்க.
இது கொதி வரட்டும். இதுல ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சப்பொடி போடுறேன். ஏன்னா ஆல்ரெடி இருக்குதுல, இருந்தாலும் கொஞ்சம் எடுப்பா தெரியும். அப்பதான் மஞ்சப்பொடி போட்டாதான். பாருங்க, இப்போ நல்லா கொதி வந்துருத்தா இந்த அரிசி அதில் போட்டுடலாம். எல்லாம் போட்டோம். அதுக்கு உப்பு புளி காரம் எல்லாம் போட்டாச்சு. நல்லா தலை தலைன்னு கொதிக்கட்டும். இப்போ கொதி வந்துருத்து இல்லையா? இப்போ பாருங்க, இதை மூடிடுவோம். இப்போ இதை நல்லா மூடிட்டு ஸ்டீம் வரட்டும். ஸ்டீம் வந்தோடனே வெயிட்டை போடுவோம். இப்போ நல்லா ஸ்டீம் வர ஆரம்பிச்சுட்டு அந்த வெயிட்டை போட்டுடலாம். போட்டு ஒரு விசில் வந்த உடனே சிம்மில் வச்சு ஒரு 10 நிமிஷம் பண்ணோம்னா மொத்தம் 3 விசில் வரும், போதும். அவ அவாத்த குக்கருக்கு ஏற்ற மாதிரி வச்சுக்கோங்க. நான் முதல்ல 3 சவுண்டுன்னு சொன்னேன் பாருங்க. ஆனால் இது சீக்கிரம் சீக்கிரமா வந்துருத்து சவுண்டு. சரி, அதுக்காக ஒரு 5 சவுண்டு விட்டேன். பார்த்தீங்களா? இந்த பாருங்க. இப்போ இந்த குழந்தைகள் வந்து இதை சாப்பிட போற அவளுக்கு ரொம்ப குழச்செல்லாம் வேண்டாமா. இந்த பாருங்க, கரெக்டாக இருக்கு பார்த்தீங்களா? இப்போ தட்டில் போட்டுட்டு சாப்பிட்றதுக்கு சரியா இருக்கும். குழச்செல்லாம் வேணுங்கிறவ அப்படி கரண்டியால் ஒரு ட்ரிப் அப்படியே நல்லா மசிச்சல்னா நல்லா ஆயிடும். மத்தியானம் எடுத்துட்டு போறவ இன்னும் ஒரு அரை டம்ளர் எக்ஸ்ட்ராவா அந்த மெஷர்மெண்ட்ல இன்னும் ஒரு அரை கப்பு, 3 சொன்னேன் இல்லையா, 3.5 விட்டேன்னா இன்னும் கொஞ்சம் லூஸாக இருக்கும். அப்போ நல்லா குழச்செல்லாம் எடுத்து ரசம் மாதிரி பண்ணி எடுத்துன்னு போனாதான் மத்தியானத்துல சாப்பிட முடியும். பட் இப்போ சாப்பிட்றதுக்கு இது நல்லா இருக்கும். இப்போ இதில் நான் ஒரு ஸ்பூன் நல்லா நெய் போட்டிருக்கேன். ரெடி ஆகிடுது. இப்போ அதை வேற பாத்திரத்தில் டிரான்ஸ்ஃபர் பண்ணுறேன் பாருங்க. பாருங்க, இதில் பண்ணால் இந்த அடியெல்லாம் பிடிக்காது, நல்லா வரும். இந்த ஆக்கின்ஸில் பாருங்க, பிடிக்கவே இல்லை, அடியே பிடிக்கல. இப்போ இந்த வாழைத்தண்டு சாலடுக்கு தேவையான சாமான்கள் பாருங்க. வாழைத்தண்டை நான் என்ன பண்ணியிருக்கேன், அந்த தோலெல்லாம் நீக்கிவிட்டு அலம்பி வச்சுருக்கேன். இதுக்கு ஒரு 3/4 மூடி எலுமிச்சம்பழம், ஒரே ஒரு பச்சை மிளகா, டேபிள் சால்ட் கொஞ்சம் தேவையான அளவு, பெருங்காய பொடி, அவ்வளோதான். இப்போ நான் இதை தண்ணியில் போட போகிறதில்ல. ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறேன், இந்த லெமனை வந்து ஜூஸ் பண்ணிட்டு அதில் உப்பு போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் இதை போட போகிறேன். இதை நம்ம தண்ணியில் போட்டோம்னா மறுபடியும் வடித்து போடும்போது ரொம்ப ஜலம் விட்டுக்கும். அதனால தான் ஃபஸ்ட்டே எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டு இருக்கேன், கட் பண்ணேன். இப்போ இதை காட்டுறேன் பாருங்க நெருக்கிறது. இப்போ பாருங்க, இதுக்கு தக்கில உப்பு போட்டுக்கிறேன். அப்புறம் ஃபஸ்ட்டு லெமனை பிழிஞ்சிடணும். அதில் எனக்கு கத்தி பழக்கம் இல்லை, அருவாமனையில் அப்படி உட்காந்து நெருக்கினா தான் சௌரியமாக இருக்கும். இப்படி எடுத்துட்டுருங்கோ. அப்புறம் பார்த்துட்டு வேணும்னா குறை முடிய எவ்வளோ அவாவா பண்ணுறதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இப்போது இந்த மிளகாவை பாருங்க, பொடியாக நெருக்கி அதில் போட்டு விட்றேன். கொஞ்சோண்டு ஒரு சிட்டிக்கை பெருங்காயம். இப்போ இந்த வாழைத்தண்டை ஏற்கனவே ஆல்ரெடி அலம்பி வச்சிருக்கேன் இல்லையா, இப்போ இதை நாரை எடுத்துட்டு அதில் பொடியாக கட் பண்ணி போட்டுருவேன். அப்போ வெள்ளை வெள்ளையல்னு இருக்கும், கருக்கவே இருக்காது. ஏன்னா லெமன் புழிஞ்சிருக்கேன் இல்லையா, அதுக்காக தான். இதை தண்ணியில் போட்டு மறுபடியும் எடுத்தோம்னா எப்படியும் என்ன இருத்து போட்டாலும் கொஞ்சம் ஜலமாக இருக்கும். அதுக்காக தான் நான் வந்து முதல்ல இதை ரெடி பண்ணிட்டுருவேன். இந்த வாழைத்தண்டில் நிறைய நார் வந்ததுன்னு வச்சுக்கோங்க, அதெல்லாம் எடுத்து வச்சு அழகாக விளக்கேற்றலாம், நல்லா இருக்கும். விசேஷம்னு பாருங்க அந்த வாழைத்தண்டு.
திரியில விளக்கேற்றினா நல்லது. நம்ம இதை நல்லா காய வச்சிடணும். காய வச்சுட்டு அதுக்கப்புறம் ஏற்றினோன்னு வச்சுக்கோங்க, நல்லா எரியும். இதை நெருக்கி எல்லாத்தையும் நெருக்கிட்டு காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ பாருங்க, எல்லாம் நெருக்கிட்டேன். இப்போ நல்லா ஸ்பூனால இப்படி ஒரு கலர் கலக்கிடுங்க. இந்த கலர் மாறவே மாறாது. ஏன்னா நம்ம லெமன் பிழிஞ்சிருக்கோம் இல்லையா, அதுக்காக தான் ஃபர்ஸ்ட்டு ரொம்ப ஜலமும் விட்டுக்காது. அதுக்காக தான் நான் வந்து முதல்லயே அலம்பிட்டேன். நல்லா நல்லா வாசனையாக இருக்கும். நான் இன்னைக்கு எதுவும் இதில் போடல. சிலர் வந்து என்ன பண்ணுவேன், கடுகும் தாளிச்சு கொட்டிக்கலாம் இதில் வேணும்னா. நான் அப்படியே சாலடாட்டம் இருக்கட்டும்னு வச்சுட்டேன். இது பேச்சுலர் ஸ்பெஷல்ன்றதால எதுவும் அடுப்பு இதெல்லாம் அடுப்பில் வைக்காம டக்கு நம்ம நெருக்கி வேணா போட்டுக்கலாம். டைம் இருந்தால் இந்த வாழைத்தண்டை பண்ணிக்கலாம், நல்லா இருக்கும், உடம்புக்கும் நல்லது. பாருங்க, வாழைத்தண்டு சாலட் ரெடி. இது பாருங்க, வெத்த குழம்பு சாதமும் இந்த வாழைத்தண்டு சாலடும் ரெடி. இப்போ பாருங்க, நான் வந்து சும்மா ஒரு அரை ஸ்பூன் விட்டுட்டு நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். இந்த மணத்தக்காளி வத்தலை போட போகிறேன் இப்போ. அவ்வளோதான், பொரிஞ்சுடுத்தா இதை எடுத்து அப்படியே கொட்ட போகிறேன். இது இப்போ சாப்பிடும்போது ஒரு மாதிரி கிரன்ச்சியாக கிடைக்கும், நல்லா இருக்கும். இந்த எல்லாரும் இந்த வெத்த குழம்பு சாதமும் வாழைத்தண்டு சாலடும் ட்ரை பண்ணி பாருங்க. எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல போடுங்க. என்னோட வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.